மகிழ்ச்சியான வணக்கங்கள்.
பேங்க் வந்து ரைட்டு, நான் ஏற்றுக்கிறேன்.
அன்புடன் Orathanadu Neethivan. போன காணொளி காட்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம மீன் பிடிக்கிற பரியை பற்றி பார்த்தோம்.
பேங்க் தான் இருக்குன்னு சொல்ல வரேன்.
சரி, அந்த பரியில் பிடிக்கப்பட்ட மீன்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோ ஆறு கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அமௌண்ட்
அந்த கெண்டை குஞ்சை அலசி ஒரு ஆறு கிலோ மீனை வந்து குழம்பு வைக்கணும்னா அதுக்கு என்ன பயன்படுத்தினாங்க தெரியுமா?
அப்படிங்கிறது தெரியணும்ல.
அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் தான் புடச்சட்டி. ஒரு ஆறு கிலோ கெண்டை குஞ்சை வந்து மீன் குழம்பா வைக்கணும்னா இந்த மாதிரி சட்டிகளை தான் வந்து தமிழர்கள் வந்து பயன்படுத்தினாங்க. நம்முடைய பாட்டிமார்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அளந்து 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 மீன் குழம்பை போட்டு இந்த கரண்டியை பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தேய்மானம் இருக்கும். முன்னோர்கள் வந்து பொருளை வந்து பாதுகாத்தாங்க, அதனுடைய பயன்பாடும் நீண்ட காலத்துக்கு இருந்துச்சு. இதை பற்றிய உங்களுடைய கமாண்டை பதிவுகளாக சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு காணொளி காட்சியில் நம்ம சந்திப்போம். வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
திடீர்னு.